Welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 41. கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த மைனர் பாண்டியருக்கு திடீர்னு ஒரு நாள் கல்யாண ஆசை வந்துச்சு. ஒரு நாள் நம்ம மைனர் வேலப்பர் கோயிலுக்கு வில் வண்டியில் புறப்பட்டார். போகிற வழியில் காட்டு வேலைக்கு போய்கிட்டு இருந்த பொம்பளைங்க வில் வண்டிக்கு வழிவிட்டு ஓடி ஒதுங்கினாங்க. மைனருக்கு வேடிக்கையாகவும் சிரிப்பாகவும் இருந்துச்சு. ஒரு அழகு தேவதையோட கண்ணு மட்டும் மரத்துக்கு பின்னாடி இருந்து வண்டியவே கவனிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மைனர் அகஸ்மாத்தா அந்த கண்ணை பார்த்தாரு. வண்டியை நிறுத்த சொன்னார். மெதுவாக இறங்கின மைனர் மரத்துக்கு பின்னாடி இருந்த பொண்ணை தாவி பிடிச்சார். அப்படியே தூக்கி வண்டிக்குள்ளே போட்டு அவரும் ஏறினார். வெடவெடத்து போன அந்த பொண்ணு வண்டிக்குள்ளே மண்டிக்காலை போட்டு, என்னை விட்டுருங்கய்யா, எங்கள் அம்மா திட்டுவாங்க, என்னை விட்டுருங்கய்யான்னு சொல்லி திமிருனான். வண்டியிலேருந்து கீழே குதிச்சது அந்த பொண்ணு. கொஞ்சம் பொறுங்க, நான் சொல்கிற அந்த பொண்ணுக்கு இப்போ 70 வயசு, இப்போவும் உசுரோடத்தான் இருக்காங்க. அவங்களோட பேர் வேலம்மா. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. அப்போ எனக்கு 13 வயசு இருக்கும் ஐயா. அப்பா இறந்துட்டாரு. அதனால் அம்மா தான் என்னை வளர்த்தாங்க. நான் சடங்காகி 3 மாதம் ஆகியிருக்கும். முத முதல்ல அன்னைக்கு தான் கடலை காட்டுக்கு கூலி வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். ஏற்கனவே மைனர் பாண்டியர் பற்றி என்கிட்ட கதை கதையாக சொல்லியிருந்தாங்க. மைனர் ஒரு புலி மாதிரி, வேலைக்கு போகிறப்ப ஜாக்கிரதையாக போகணும், அவர் கண்ணில் தட்டுப்பட்டா அம்பிடுத்தேன், அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அன்னைக்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தப்போ எனக்கு பின்னாடி ஜல் ஜல்னு வில்லு வண்டி வர்ற சத்தம் கேட்டுச்சு. ஓடி போய் ஒரு வேப்ப மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டேன். மரத்துக்கு பக்கத்தில் வண்டி வந்தது ஜல் ஜல் சத்தம் நின்று போச்சு. எல்லாமே போச்சுன்னு பயந்து நடுங்கி போயிட்டேன். ஒரே தாவுல மைனர் என் தாவணியை பிடிச்சி நிறுத்திட்டாரு. தப்பிக்க முடியல. என் இடுப்பை சுற்றி வளைச்சி அப்படியே உச்சாந்தூக்கா தூக்கி வண்டிக்குள்ளே போட்டார். அவர் முகத்தை கூட நான் பார்க்கல. மண்டிக்கால் போட்டு தலையை குனிஞ்சி என்னை விட்டுருங்கன்னு கையெடுத்து கும்பிட்டேன். உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், வேலப்பெரும் மலைக்கு தான் நானும் போகிறேன், போகிற வழியில் உன்னை இறக்கி விட்டுறேன்னு மைனர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நான் வண்டியிலேருந்து தொப்புக்குன்னு குதிச்சிட்டேன். செம்மண் புலியில் விழுந்து புரண்டு எந்திரிச்சுக்குள்ள மைனர் ஓடி வந்து தாவி பிடிச்சி வண்டியில் மறுதடவை தூக்கி போட்டார். பயப்படாத, உன்னைய நான் கல்யாணம் செய்துக்கிறேன்னு சொல்லி என்னைய மடியில் அமுக்கி பிடிச்சிக்கிட்டு என் கன்னத்தை பிடிச்சி திருப்பினார். அப்போ தான் மைனர் முகத்தையே நான் முத முதல்ல பார்க்குறேன். ஐயா, இது வரைக்கும் அவரோட அழகை நீங்கள் சொல்லவே இல்லை. மைனர் ஒரு தேவலோகத்து அழகன், செக்க செவேர்னு அம்புட்டு நிறமானவர், சுருள் முடி, முறுக்கன மீசை, எந்த பொண்ணும் ஆசைப்படுவா. நானும் நல்லா சிவப்பு தான். என்னோட கண்ணு தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. வண்டியில் ஏற்றிக்கிட்டாரா, நேராக வேலப்பர் கோயிலுக்கே கொண்டு போயிட்டார். கோயிலுக்குள்ளே போனதும் அங்கே இருந்த பழையங்கிட்ட, இவ தான் என் பொண்டாட்டி, இவளை தான் நான் கல்யாணம் செய்துக்க போகிறேன், 2 மாலையை எடுத்துக்கிட்டு வாங்கன்னு கேட்டார். வேலப்பெரு மேலே இருந்த மாலையை கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு பேச்சே வரல. மாலையை மட்டும் என் கழுத்தில் போட்டார் மைனர். உன் பேர் என்னன்னு அப்புறமா தான் கேட்டார். வேலம்மான்னு சொன்னேன். எனக்கும் உனக்கும் பேர் பொருத்தம், நிற பொருத்தம் எல்லாமே இருக்குது. இனிமேல் நீ தான் கண்டமனூர் ஜமீன்தாரிணி அம்மான்னு என்ன இல்லாமோ சொன்னார். என்னால் நம்பவே முடியல. கொஞ்ச நேரம் கழித்து வேலப்பர் மலக்கு ஊக்கி கூட்டுக்கிட்டு போனார். அங்கன பார்த்தா நிறைய பூவை கொண்டு வந்து போட்டு பளியருங்க அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அன்னைக்கு ராத்திரி தான் மைனர் பாண்டியர் என் சரீரத்தை எடுத்துக்கிட்டார். பூமியில் மிஞ்சினவர் கண்டமனூர் துறை. மைனர் பாண்டியனை விட்டு விட்டு இனி பிரியவே கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டேன். நானும் வளையக்கார பட்டணத்து செட்டி பொண்ணு என்னோட சாதி சனம் சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க சும்மா விட்டுருவாங்களா? வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 41 முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் 42 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.